ஐயா யார் நீங்க?
என்ன போது வரணும் இல்லை, என்ன போது
ஆமா, ஏடியம்மா, ஏடி அன்பிற்கு இனியம்மா.
காலங்காத்தால பதட்டப்படாம பேச.
மெதோ தாங்க பேசுறேன்.
என்ன போகுதுன்னு இங்க மானு உள்ள இருக்கு.
ஏடியம்மா. ஆமா, உள்ள போயிருச்சு.
இதை நான் நம்பணும்.
நம்பிட்டு ஆகணும். ஏன் கேளுங்க, தேடி வந்தது நானு, பிடிக்க போது நானு. நீங்க தட்டு நிப்பாட்டீங்களா கைப்பற்ற வச்சிருப்பேன்.
தேடி வந்தது நீங்களா இருக்க, பிடிக்க வந்தது நீங்களா இருக்க,
ஆமா, சரி.
அந்த இடத்துல இருந்தது நான்
எந்த இடத்துல நீங்க?
உள்ளதே.
அப்ப எப்படி மாலை பார்த்துருப்பீங்களா?
மான் இல்லை,
இங்க பாருங்க, நீங்க பேசிக்கிட்டு இல்லைங்க, உள்ள போய் நான் பார்த்து வரட்டுமா?
மானை பார்க்க வந்து இந்த ஊரு சாமி மேல சத்தியம் பண்ணு.
உண்மையை சொல்றேன்.
ஏய், நான் யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும்,
இங்க பாருங்க,
நீங்க யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும்.
மக்கள் தெரியும்.
நம்ம ரெண்டு பேரும் முகரையும் பக்கா பொம்பளை பொறிக்கும் முகரை, அது தெரியுமா?
என்ன சொல்றீங்க?
பொம்பளைய பார்க்க வந்துவிட்டு மானை பிடிக்க வந்தேன், கரடி குட்டியை பிடிக்க வந்தேன், பன்னி குட்டியை பிடிக்க வந்தேன்.
இங்க பாருங்க, சரியா சொன்னீங்க.
அடையணும்
நான் யார் தெரியுமா?
மாப்பிள்ள,
என்னுடைய பெயர் என்ன தெரியுமா? என்னுடைய பேர் கந்தவேல்.
எனக்கு தெரியும், தெரியாமையா இருக்கு, லேசா வாணி வெடிடுவார்.
நோ தெரியுதுல? அப்படி கேளுங்க. ஆ சொல்லுங்க,
மாப்பிள்ள, என் தங்கச்சியை உன்னை கூட்டி விடணும் இதானே?
சொல்லுங்க மாப்பிள. இல்லைங்க, வேற ஒண்ணும் இல்லை, நான் தேடின மாறலாம் கிடையாதுங்க.
இரு, இன்னும் பதறாம இருப்பா.
உங்களுடைய தங்கச்சி தான் தேடி வந்திருக்கேன்.
என் தங்கச்சியை உன்னை கூட்டி விடணும், இவ்வளவுதானே
அவ்வளவுதான், அவ்வளவுதான். என்ன சொல்றீங்க ஐயா?
மாப்பிள்ள? அந்த தெரியுது.
என்ன
இதை நீ சொல்லணும், நான் சொல்லக்கூடாது.
சொல்லுங்க?
மாப்பிள்ள, அந்த வெள்ளிமலைக்கே பெரிய கோடீஸ்வரன்,
அந்த வெள்ளியிலிருந்து வரக்கூடிய நான். ஆமா ஆமா,
பெரிய கோடீஸ்வரன். உலகத்துல மொத்தம்
உலகத்தை பெரிய குடும்பம் கூடிய குடும்பம்
இந்தியாவுல மொத்தம் இருபத்தோரு பணக்காரன்.
கோடீஸ்வரர்கள் பட்டியலா?
ஆஹ் அதுல நீ ஒரு ஆளு.
சரிங்க, முதல் இடம் எனக்கு இந்த உலகத்திலேயே பெரிய மலைக்கு சொந்தக்காரங்க.
ஒன்னு. ஆமா, இப்ப நாங்க யாருன்னு தெரியுமா?
அதோ தெரியுமா அந்த வெள்ளிமலை? நீங்க யாரு?
இந்த இருப்பாரு. போன போன வாரத்துல விழுந்த குடி குடிசைய எடுத்து கட்ட வக்கத்தை வயலுக.
ஆமா
நீ மிகப்பெரிய கோடீஸ்வரன்.
ஆமா,
நாங்க பீத்த குடிசையில ஏழு குடிசையில இருக்கோம்.
சரி
எங்க குடும்பத்துல இன்னைக்கு நீ என் தங்கச்சி அழகா இருக்குன்னு ஆசைப்பட்டு கட்டிக்கிட்டு போவ.
சரி.
ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள்.
மோகம் முப்பது நாள், ஆசை அறுபது நாள்.
நாளைக்கு நொன்னு என்ன செஞ்சேன், உன் நொப்ப என்ன செஞ்சேன், நோத்தா என்ன செஞ்சா அப்படின்னு தூக்கி போட்டு என் தங்கச்சி இதுலயே மிதிச்சுன்னு வச்சுக்க.
ஏயா காலங்கட்ட நல்ல வார்த்தை பேசு. ஏயா ஏயா அழுகிற போது
என் தங்கச்சி இதுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி வந்துச்சு,
எதுல இருந்து? கண்ணுல இருந்து.
என் இதுல இருந்து ஒரு சொட்டு குருதி வந்ததுங்க.
யா
ஜாபம் தெரியுமா?
மொட்டை மொட்டை சொல்லாம கொஞ்சம் விளக்கமா சொன்னா தெரியல இருக்கு.
என் தங்கச்சி கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி வந்துச்சுன்னா என் இதயத்துல இருந்து ஒரு சொட்டு குருதி ரத்தம்.
அது ஆனந்த கண்ணீர் இருந்தா
ஆமா மாப்பிள்ள, இருக்கட்டும். இப்ப ஏன் தங்கச்சி உனக்கு
ஏன் தங்கச்சி
இல்ல? நான் சும்மா இந்த எம்டி அந்த கோழி குஞ்சை பிடிச்சிட்டு போகணுமா?
வேற என்ன பிடிக்க போறீங்க?
எனக்கு உன் தங்கச்சி உள்ள இருக்காள்.
எனக்கு தங்கச்சி கிடையாது.
உனக்கு தங்கச்சி இல்லைன்னு மாப்பிள்ளை சொல்றத கேளு.
இல்லைங்க, எனக்கு கிடையாது. சொல்லுங்க,
உனக்கு தங்கச்சி இல்லைன்னு எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியும்
இப்ப நான் ஒரு பொம்பளை பிள்ளைய கட்டுறேன்னு அது உனக்கு உறவு உறவு முறை என்ன?
அப்படி சொல்றீங்க. இங்க பாருங்க, உலகத்துல இங்க எந்த பெண்ணை கடிவோ அந்த பிள்ளை வந்து என்னுடைய தங்கச்சி தான். சரியா?
சரி, எனக்கு ஒரு சந்தேகமா இன்னைக்கு நேரத்துல ரொம்ப ஆண்டு ரொம்ப வருஷமா ரொம்ப வருஷமா சந்தேகம்.
என்ன சந்தேகம் மாப்பிள்ள கேளுங்க. ரொம்ப காலமா சந்தேகம் கேளுங்க கேளுங்க.
உன் ஜாதி தான் அதிகமா இருக்கு, காது கிளியுது, பைய பேசு. ஆமா, எனக்கு ரொம்ப வருஷம் சந்தேகமாக்கல.
சரியா இருந்தா
நான் நானும் காலையில வெள்ளனை இதே மாதிரி போதுவார் போதுவார் போதுவார்னு வந்த உடனே எல்லாருக்கிட்டையும் என் தங்கச்சிய கூட்டி ஒப்படைக்கிறேன்.
சொல்லுங்க. சரிங்க. ம், என்ன சொல்றீங்க மாப்பிள்ள?
இது வரையும் ஒரு ஆம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளைய பெத்து இந்தாண்டா நீதே மாமே மடியில போட்டு சப்பு சப்புன்னு அதுலயே முத்தம் கொடு அப்படின்னு இதுவரையும் ஒரு ஆளு கூட பிள்ளை பத்து தர்றீ இல்லையே.
சரி. யா, இப்ப என்னை நீ பாத்துட்டீங்களா?
ஒண்ணு உமக்கு கோளாரா
ம், அப்படி இல்லைங்க, ரெண்டுமே சரியா இருக்குது,
இல்ல என் தங்கச்சிக்கு கோளாரா? ரெண்டு பேரும் காலையில அப்பள ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும்.
ரெண்டும் சரியா இருக்குதுங்க. எண்ணி பத்தாவது மாதத்துல உங்களுக்கு ஒரு மருமகன் நான் பெற்றேன். அதுக்கு நான் ஏன் பொறுப்பு? நான் பொறுப்பு.
என்ன என்ன காரணம் எனக்கு தெரியும்.
என்ன கணக்குங்க?
உங்க ரெண்டு பேருக்கும் முதல்ல கல்யாணந்தே பண்ணி வைக்கிறாங்க.
சரி,
யாராவது சேர்ந்து ஃபர்ஸ்ட் நைட் பண்றாங்களா?
எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு
காலையில முதல் ராத்திரி உண்டு. எங்க நேர பூவந்தி பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து பெட்ரோல் பங்கு பக்கத்துல கட்டில போடுறான், பக்கத்துல ஒரு டப்பா வைக்கிறான்.
என்ன சொல்றீங்க
முதல் ராத்திரி பாக்குறவங்களுக்கு பூரா ஐநூறு ரூபாய் டோக்கன் போட்டு பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்றான்.
மாப்பிள்ள? விவரமா பேசுறீங்களே, ரொம்ப விவரம்ங்க நீங்க.
மாப்பிள்ள அந்த மாப்பிள்ள அந்த டப் டப்பாவில் விழுற காசு ஆளுக்கு பாதி, நான் மொத்தமா எடுத்துட்டு போக மாட்டேன்.
உங்க பேச்ச பார்க்கல. ஆக நீங்க வசூல் பண்ற நோக்கத்துல விட்டீங்க, அப்படித்தானங்க?
என்கிட்ட வசூல் பண்ணா சரிதான். சரி மாப்பிள்ள, அதனால நீ என்ன பண்ற, போகுது வாருன்னு மட்டும் தாக்கல உள்ள விடுற, சரியா? என் மாப்பிள்ள அது இருக்கட்டும். உன் தங்கச்சி நல்லா ஆரம்பிச்சா
ஏய், இந்த கேள்வி கேட்க கூடாது.
இல்ல மாப்பிள்ள,
என் தங்கச்சி உங்களுக்கு கடிதம் சொல்லிட்டேன்ல, அப்புறம் அதை போட்டு வளர்த்தியா இதை போட்டு வளர்த்தியா அது என்ன கேள்வி?
இல்ல இல்ல மாப்பிள்ள, உன் தங்கச்சி நல்லா பூரி இல்ல பூரிப்பா நல்லா இருக்காளே,
சொல்லுங்க. நல்ல பிள்ளையா இருக்கு, என்ன காரணம் கேக்குறீங்களா?
ஆரம்பிச்சு
இங்க பாருங்க, அதெல்லாம் இல்லைங்க, வளர்ப்பு அந்த மாதிரி. எங்களுடைய வளர்ப்பு அந்த மாதிரி நாங்க எங்க பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கோம்.
பட்டறையில போட்டு அடிப்பிய
இங்க பாருங்க, பட்டறை விட்டு அடிக்கிறதுக்கு அதுல அடி சரக்கா பிள்ளை வந்து பொம்பளை பிள்ளை அப்படி பொத்தி பொத்தி வளர்ச்சிருக்க வளர்த்துருக்கோங்க.
ஆளு நல்லா தேக்க மிளக மாதிரி அகலமா இருக்காயா உங்க தங்கச்சி.
யார் சொல்றீங்க? இப்ப என் தங்கச்சி எந்த இந்த அளவுக்கு நீ வர்ணிக்கிறீங்க?
ஏய் மாப்பிள்ள, உன் தங்கச்சி தொடர் ரெண்டும்
யா
குண்டிய பார்த்தா ஜோக்கா இருக்கு. ஆனா மாப்பிள்ள உன் தங்கச்சியை கட்டி கொடுத்துட்டா நான் எந்த வேலைக்கும் போக மாட்டேன்.
என்ன செய்வ?
வீட்டுல ஒரு மூலையிலேயே உட்காந்துக்கிட்டு செல்ல நோன்ற மாதிரியே அவ இதை பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பேன்.
இப்ப தானங்க நீங்க சொன்னீங்க ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் சொன்னீங்களே, அதுக்கப்புறம் என்ன செய்வீங்க?
என்னன்னு உன் தங்கச்சியை பார்த்தா பதினஞ்சு வருஷம் ஆசையே விடாது.
இங்க பாருங்க, ஐம்பதிலும் ஆசை வேண்டும்.
ஆமா சரி, அது இருக்கட்டும்.
ஆசை வந்தால்
காலை பிடிச்சி இழுக்குது.
அவ்வளவு குளிரா?
ஆமா
எனக்கெல்லாம் ஒண்ணு அப்படி குளிர் தெரியலையே.
மாப்பிள்ள இதாரு உள்ள ஏன் தங்கச்சி உன் தங்கச்சி இருக்கு.
ஆக ரெண்டு பேரோட தங்கையும் உள்ள இருக்காங்க.
ஆமா, ரெண்டு பேருக்கும் தங்கச்சின்னா நம்ம ரெண்டு பேருக்கும் தங்கச்சி இல்ல, உன் தங்கச்சி வேற என் தங்கச்சி வேற.
சரிங்க. ஆமா
ஆமா, அதனால நீ தாக்களை மட்டும் போகுது வரணும் விடு. எது வருதோ தள்ளு சொல்றேன்.
மாப்பிள, நான் தேடி உள்ள போற மாதிரி போறேன். ஆக நமக்குள்ள இந்த கூட்டம் இருக்குல்ல, நீங்க யாரும் சொல்லக்கூடாது, சரியா?
போன்னு சொல்றேன்.
போவா போவா போவா.
போலே என் பொச்சு குட்டி
வளப்பிய குருமாங்கல்லை ஒரு மண்பர கண்டிரே நீங்களே, வளப்பிய குருமாங்கல்லை ஒரு மண்பர கண்டிரே நீங்களே. பெண்களுக்கு கடை தப்பிய, பெண்களுக்கு கடை தப்பிய வளப்பிய குருமாங்கல்லை ஒரு மண்பர கண்டிரே நீங்களே.
மானை தேடி வந்திருக்கிறார்.
மன தேடி வந்தவனே மாமா, மன தேடி வந்தவனே, மரியாதை மன தேடி வந்தவனே மாப்பிள்ளையா.
ஐயா மச்சான் மன்னாரு அப்பா என்ன சொன்னாரு? படைகள் பறக்கு முன்னூறு ரெண்டு பாலாவுக்கு.
அப்படி
அது நிதானம் கிடைக்கிற அந்த பணியில வாட்டுக்கு ஒரு ஆப்பு அடிச்சா எவ்வளவு தள்ளாடுவோமோ அதை காட்டி லாங்காக்கி
நான் தேடி வந்த புள்ள இந்த புள்ள தானங்க.
ஏய் உலகார பாவி உன் தங்கச்சி குடிய கெடுக்கிற உன் சொற்ற கலட்டு கூதடி.
தங்கச்சி
அண்ணனுக்கு காலையில சப்புன்னு உதட்டல
யா இங்க பாருங்க மாப்பிள, வந்த உங்களை பார்த்துட்டேன், சந்தோஷம். என்னுடைய தங்கச்சியை பார்த்துட்டேன், அதை விட மகிழ்ச்சி.
ஏன் தங்கச்சி கூப்பிடு.
சந்திக்க வேண்டிய ஆள சந்திக்கணும்ல, கூப்பிடியா பாப்பா?
முடியா மோய் வா
ஏய், வந்ததுல இருந்து கையை
வா மோய். இந்த பத்து பேர் இருக்கிறதுக்குள்ளயும் மாலையை மாத்தினா இந்த நாடகம் வெற்றி, இல்லைன்னா போச்சு. முடியா இருக்கு.
காதல் வைபோகமே.
காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே
வானில் ஊர்வலமா
கூடி இணைந்து காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஒரு கோலமா கொடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்தம் கொண்டாடுமே. கோடை காலத்து தென்றல்
ஒளிரும் பௌர்ணமி திங்கள்
பாடும் காலத்து மோகம் அது மோகம் தாபம். வாழ்ந்தால் உந்தன் மடியில் வளர்ந்தால் உந்தன் கையில், வாழ்ந்தால் உந்தன் மடியில் வளர்ந்தால் உந்தன் அருகில். மினுமினுப்பு இது கல்யாண பரபரப்பு.
காதல் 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 வைபோகமே
காணும் நன்னாளிலே
வானில் ஒரு கோலமா
ஜோடி கிளிகள்
கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே.
சங்கே முழங்கு உங்கள் சங்கே முழங்கு,
அண்ணா என் மூதேவி, ஏய் என்ன பண்றீங்க?
உங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழன்று சங்கே முழங்கு.
வாய் ரொம்ப பேச துணியை வச்சு துணிச்சு போடுங்க.
ஓம் சங்கே.
வா மொத. அண்ணா எதை கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு
ம்
நம்ம இடத்துக்கு இவர் பழனி பாபா வந்திருக்காரு.
அவர் சிசியா நான் கோபத்தை பாரு.
பழனி கேட்க வந்திருக்காரு.
யார் வந்திருக்கா?
இதை பிடிக்க வந்து ரெண்டு வெடை குஞ்சு தெரிஞ்சுல, அதை பிடிச்சிக்கிட்டு ஓடி போயிரு. சொல்லாம ஓடி போயிரு. சூங்கால ஒடிச்சு போடி ஓடிச்சு.
அண்ணா யார் வந்திருக்கிறா?
என்னம்மா மான பிடிக்க வந்திருக்காங்க.
உனக்கு வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் கூப்பிட்டு யாரா வந்திருக்கிறாங்க, நீயே பேசி அனுப்ப வேண்டியதானே?
ஆம்பளைக்கு ஆம்பளை பேசி யாருடா போயிருக்கா? பொம்பளை ஆம்பளைய பார்த்து கிணத்துல குதிச்சு சாடா லூசு பழைய சொன்னாலும் செத்துறாங்களப்பா.
அப்ப நான் தான் பேசி அனுப்பணும்.
நீ சொன்னாதே யாரு கேப்பா அவளை?
இடத்திற்கு தலைவி அப்படின்ற முறையில எதுக்கு வந்திருக்கிறார்?
ஆஹ் அங்க வா. எதுக்கா? ஏய், இந்த கள்ளத்தனமா இது பண்றது அப்புறம் அப்புறம் கடுப்பை கிளப்பிக்கிட்டு இருக்க கூடாது. இன்னைக்கு பேசுவேன், நாளைக்கு லேசா தொடுவேன், குளிர் போய் லேசா புடிச்சு பார்த்தேன் அப்படின்னு.
ஐயோன்னு நான் போயிருவேண்டி சண்டாளி மகளே. மண்டைய பாரு, நல்லா இருக்குடா சொர சொரன்னு. ம்
எதுக்கு வந்திருக்கிறாருன்னு கேட்டேன்.
மானம் பிடிக்க வந்துக்காரன்
மானை பிடிக்கிறது. மானை பாத்தீங்களா?
இல்ல இல்ல
நீ பாத்தியாமா? ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே பார்க்கல.
யாரா இந்த லேசா இந்த சேலைக்குள்ள என்னைய பத்திக்கிற. சரி போ. என் என் பாவம் உன்னைய பிடிக்கும் பாருவே.
சொல்லி அனுப்பிட்டீங்களா? மூதேவி சொல்லி அனுப்பிட்டீங்களா?
அம்மா
இல்ல நிக்கிறாரா?
இல்ல சொன்னா கேட்கல, போக மாட்டேன், புடிவாதமா இருக்காரு.
கேட்க மாட்டாரு. நான் தான் சொல்லணும்.
ஆமா
வேடுவருங்க வருக வருக, வேடுவரை வருக. முத வரவு நல்வரவாகவே இருக்கட்டும். கண்ணால் காண்பது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிப்பது மெய் அப்படின்னு இருக்காங்க. அதற்கு நாங்க என்னுடைய உண்மையான கம்பீரமான அண்ணனும் சரி, அன்பான அழகான தோழியிடம் சரி, நேருக்கு நேரம் வச்சு விசாரிச்சுட்டு நீங்க தேடி வரதா சொல்ல போறோமா? இந்த இடத்துல கிடையாது, வேற இடத்துக்கு வேணா போய் தேடி பாருங்க. அதற்கு முன்பாக அண்ணா அண்ணா
என்னம்மா சொல்மா.
அவர் எப்படி பேசி அனுப்புன்ற நான் பாத்துக்கிறேன்.
வாருங்கள் வேடுவர். இருடு லூசு சிரிக்க.
ஐயோ மன்னிச்சுக்கோங்கம்மா.
எப்படி சொன்ன?
அண்ணா கோவப்படாதண்ணா, நான் பாத்துக்கிறேன்.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன
நீ முதுகுல அடிக்கிற, இவன் டவுசரை பிடிச்சி உருவுறா. ஆனா ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா?
என்ன
உள்ள நான் சட்டி உடல
ஏங்க எனக்கு ரொம்ப நேரம் சந்தேகம். இதுக்குள்ள கையை விட்டு என்னமோ தேடிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன தேடுறீங்க?
கிளப்பி கிளப்பி விடுறேன்டா.
எதுங்க?
தொழில் ஆர்வத்தை நான் எதுக்குல விட்டா உனக்கு ரெடி லூசு. என்னம்மா சொன்ன?
நான் போய் தொலை மொத நான் பாத்துக்கிறேன்.
யோ, இதை விட்டு தொலையா பாவடை.
குலத்தின் குல விளக்காய் திகழ்கின்ற குலமகளே, என்னுடைய குறிக்கோள் ஒன்று, கண்டேன் மானே, கலை தொட்டு பிடிக்கூடிய மான் இது உள்ள அழகிய மான், அற்புதமான மான், ஓவியமான மான். ஆக இதை வந்து கனை தொட்டு பிடிக்காமல் கையாலே அனைத்து பிடிக்க வேண்டிய மான்.